ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திகை தீபா சீரியலில் ஜூலை 30ஆம் தேதிக்கான செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரோமோ தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். கார்த்தி பார்த்தீங்கன்னா என்னமோ யோசிச்சுக்கிட்டே திங்க் பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க. அப்போ தீபா பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்து கூப்பிட்றாங்க. கார்த்திக் பார்த்தீங்கன்னா எதையுமே காதில் வாங்கலை. அப்போ தீபா உடனே கேட்குறாங்க, கார்த்திக் சார் என்ன தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ உடனே தீபா சொல்லு தீபா அப்படின்னு சொல்கிறாங்க. கார்த்தி, நான் ரொம்ப நேரமாக உங்களை கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேங்க, உங்களுக்கு காதில் விழுவுதா இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. என்னாச்சு உங்களுக்கு, ஏதாச்சும் பிரச்சனையா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க தீபா. அதுக்கு கார்த்தி உடனே சொல்கிறாங்க, ஒன்றும் இல்லை தீபா, சும்மா தான் ஏதோ திங்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க, உங்களுக்கு டைம் ஆகிட்டு நீங்கள் தூங்குங்க, எதாக இருந்தாலும் காலையில் பேசிக்கலாம் அப்படின்னு தீபா வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபா வந்து ரொம்ப யோசிக்கிறாங்க. கார்த்திக் சார் வந்து என்னத்தை நம்ம கிட்ட இருந்து மறைக்கிறாரு, அவர் என்னமோ ரொம்ப யோசிச்சுக்கிட்டு இருக்காரு, ஆனால் என்னமோ ஒன்று இருக்குது, அதை வந்து நம்ம கண்டுபிடிக்கணும், இல்லைன்னா அவர் வந்து இப்படியெல்லாம் இருக்க மாட்டார் அப்படிங்கிற மாதிரி தீபா வந்து நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபாவுமே படுத்து தூங்குறாங்க. தீபாவோட கனவுல பார்த்தீங்கன்னா கார்த்திக் சாருக்கு வந்து ஏதோ ஒரு பொண்ணால் ஆபத்து வர மாதிரி வருது. திடீர்னு பார்த்தீங்கன்னா தீபா வந்து எழுந்திரிச்சாங்க. அப்போ தீபா உடனே நினைக்கிறாங்க, என்னடா நமக்கு கெட்ட கெட்ட கனவாக வருது, ஏதோ கார்த்திக் சாருக்கு வந்து ஒரு பொண்ணால் ஆபத்து வர மாதிரி கனவு வருது, இப்படியெல்லாம் வரக்கூடாது, அப்போனா என்னமோ ஒன்று தப்பாக நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி தீபா வந்து அந்த இடத்துல நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுநாள் பொழுது விடியுது. காலையிலே தீபா என்ன பண்ணுறாங்கன்னா நேராக கோயிலுக்கு வந்துடுறாங்க. கோயிலுக்கு வந்து உடனே சாமி கிட்ட வந்து வேண்டுறாங்க, என்னன்னே தெரியாது, என்னோட கார்த்திக் சாருக்கு வந்து ஒரு பொண்ணால் கெட்டது நடக்கிற மாதிரி தோணுது, அதை வந்து நீங்கள் தான் தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கிற மாதிரி சாமி கிட்ட வந்து வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா தீபாவுக்கு தெரிஞ்ச பெண் சாமியார் வந்து வராங்க. அப்போ தீபா அந்த பெண் சாமியார் வந்த உடனே தீபா கிட்ட வந்து கேட்குறாங்க, என்ன தீபா நைட்டு வந்து உன் கனவுல கெட்ட கெட்ட கனவாக வந்துச்சா, உன்னோட புருஷனுக்கு வந்து வேற ஒரு பொண்ணால் ஆபத்துற மாதிரி தானே நீ கனவு கண்ட, அதனால தானே இப்போ கோயிலுக்கு வந்திருக்க அப்படின்னு கேட்குறாங்க அந்த பெண் சாமியார். அதுக்கு தீபாவும், ஆமாம் சாமி, எப்படி சாமி கரெக்டாக சொல்கிறீங்க, அதை பற்றி நீ எதுவுமே கவலைப்படாத தீபா, கண்டிப்பாக அப்படிலாம் எதுவுமே நடக்காது, நான் இருக்கிற வரைக்கும் அப்படியெல்லாம் நடக்க விட்டுற மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் சாமியார் பார்த்தீங்கன்னா விபூதி கொடுக்குறாங்க தீபா கிட்ட. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபா வந்து அந்த பெண் சாமியார் கிட்ட சொல்கிறாங்க, என்னன்னே தெரியல, கார்த்தி வந்து எப்போ பார்த்தாலும் நைட் வந்து எதையோ நினச்சிக்கிட்டு இருக்காரு, அவர் வந்து சரியாகவே தூங்க மாட்டேங்கிறாரு. நான் எப்போ வந்து எங்கள் அத்தை காலடியில் வந்து அந்த தாலியை கழட்டி வச்சேனோ அப்போலேருந்து எங்கள் வீட்டில் வந்து பிரச்சனை மேலே பிரச்சனையாக வந்து இருக்கு சாமி, இதை எல்லாத்தையும் நீங்கள் தான் எப்படியாச்சும் பார்த்து சரி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அந்த சாமி கிட்ட கேட்குறாங்க தீபா. அப்போ உடனே அந்த பெண் சாமியார் சொல்கிறாங்க, தீபா நான் உன் கையில் வந்து ஒரு கயிறு கட்டி விடுறேன், எக்காரணத்தை கொண்டு அந்த கயிறை மட்டும் நீ அவுத்துறாத அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தீபாவோட கையில் வந்து ஒரு கயிறு ஒன்று கட்டி விடுறாங்க அந்த பெண் சாமியார். அப்போ உடனே தீபா வந்து கேட்குறாங்க அந்த சாமி கிட்ட, சாமி இந்த கயிறு கட்டினா எல்லாமே சரியாயிருமா அப்படின்னு. ஆமாம் தீபா, கண்டிப்பாக உனக்கு எல்லாமே சரியாயிரும், உன்னோட வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கு தான் உன்னை சுற்றி ரெண்டு ஜீவன் வந்து துடிச்சிக்கிட்டு இருக்குது, அதனால தான் அந்த கயிறை கட்டி விட்டேன், அந்த கயிறுக்கு வரைக்கும் உன்னை வந்து எதுவுமே பண்ண முடியாது தீபா, நீ நல்லபடியாக போயிட்டு வா அப்படிங்கிற மாதிரி அந்த பெண் சாமியார் சொல்கிறாங்க. தீபாவும் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கிளம்புறாங்க வீட்டுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து தீபா கிட்ட கேட்குறாங்க, தீபா எங்கே தீபா போயிட்டு வர அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே தீபா வந்து சொல்கிறாங்க, என்னன்னே தெரியலங்க, எனக்கு ரொம்பவே கெட்ட கெட்ட கனவாக வந்துச்சு, அதனால தான் நான் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், அங்கே வந்து எனக்கு தெரிஞ்ச பெண் சாமியார் இருக்காங்கல்ல, அவங்க தான் அந்த கயிறு வந்து என் கையில் கட்டி விட்டாங்க, உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு பொண்ணால் ஆபத்து வர மாதிரி எனக்கு தோணுதுங்க, அதனால் நான் நைட்டு ஃபுல்லாக எனக்கு தூக்கமே வரல அப்படிங்கிற மாதிரி நடந்தது எல்லாத்தையுமே தீபா பார்த்தீங்கன்னா கார்த்திகிட்ட வந்து தெளிவாக சொல்கிறாங்க. அப்போ கார்த்தி உடனே தீபா கிட்ட வந்து சொல்கிறாங்க, தீபா நீ எதை பற்றியும் கவலைப்படாத, அதான் நான் 2-3 நாளில் நமக்கு வந்து கல்யாணம் நடக்க போதில்லை தீபா, அதனால் எல்லாமே நல்லபடியாக தான் நடக்கும் தீபா, நீ வந்து கெட்ட கனவை நினச்சிக்கிட்டு இப்படியே நீ இது பண்ணிக்கிட்டு இருக்காத தீபா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபா போய்ட்டு அவங்க ரூமில் இருக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த நேரம் ரம்யா வந்து வராங்க. அப்போ ரம்யா கிட்ட தீபா உடனே சொல்கிறாங்க, நான் கார்த்திக் வந்து ஒரு லவ் லெட்டர் எழுதி தரேன், இதை பற்றி நீ கொடுத்தறியா அம்மோ அப்படின்னு கேட்குறாங்க. அதை கேட்ட உடனே ரம்யா பார்த்தீங்கன்னா செம்மையாக டென்ஷன் ஆகுறாங்க. அப்போ ரம்யா உடனே கேட்குறாங்க, இதெல்லாம் எதுக்கு பண்ணிக்கிட்டு இருக்க தீபா, அதான் உனக்கு மேரேஜ் நடக்க போதில்ல அப்படின்னு. அதுக்கு இல்லை அம்மோ, கார்த்தி வந்து என்ன லவ் பண்ணுறாரா என்னென்னு தெரிஞ்சுக்கணும், அதனால தான் அம்மா ப்ளீஸ் அம்மா எனக்காகவே நீ இதை மட்டும் குருடி அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே ரம்யாவும் சரிடி தீபா, கண்டிப்பாக நீ எழுதி குடிதி, நான் பேத்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தீபா வந்து கார்த்திக் வந்து ரொம்பவே அழகாக க்யூட்டாக ஒரு லெட்டர் ஒன்று எழுதுறாங்க. அந்த லெட்டரை எழுதி ரம்யா கையில் கொடுத்து கார்த்திகிட்ட வந்து கொடுக்க சொல்கிறாங்க. ரம்யாவும் பார்த்தீங்கன்னா அந்த லெட்டரை வாங்கிக்கிட்டு போகிறாங்க. அப்போ உடனே ரம்யா வந்து நினைக்கிறாங்க, ஒருவேளை அந்த லெட்டர் வந்து கார்த்தி படிச்சுட்டு தீபாவுக்கு வந்து கார்த்தி மேலே வந்து ரொம்பவே லவ் வந்துட்டுனா என்ன பண்ணுறது, இந்த லெட்டரை வந்து எப்படியும் கார்த்தி வந்து படிக்கவே கூடாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு ரம்யா பார்த்தீங்கன்னா அந்த லெட்டரை வந்து கிழிச்சு குப்பை தொட்டிலேயே போட்டுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரும்ப வந்து ரம்யா வந்து தீபா ரூமுக்கு போகிறாங்க. அப்போ தீபா உடனே கேட்குறாங்க ரம்யா கிட்ட, என்ன கார்த்திக் வந்து லெட்டரை கொடுத்துட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ரம்யாவும் நான் லெட்டரை கொடுத்துட்டேன்டியா, கார்த்திக் சார் வந்து அவர் ரொம்பவே சந்தோஷப்பட்டு இந்த லெட்டரை வந்து வாங்கிக்கிட்டாரு அப்படின்னு ரம்யா பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க தீபா கிட்ட. இதை கேட்டுட்டு தீபா வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க அந்த இடத்துல. அதுக்கப்புறம் தீபா என்ன பண்ணுறாங்கன்னா கார்த்திக் வந்து மறைஞ்சிருந்து ஒளிஞ்சிருந்து ரசிக்கிறாங்க. அப்போ கார்த்திக் பார்த்தீங்கன்னா தீபா வந்து பார்க்குறாங்க. அப்போ தீபா உடனே நினச்சிக்கிறாங்க, ஒருவேளை கார்த்திக் சார் வந்து நம்ம எழுதின லெட்டரை பார்த்துட்டு தான் நம்மளை வந்து சைட் அடிக்கிறாரோ அப்படிங்கிற மாதிரி வெக்கப்பட்டுக்கிறாங்க தீபா. அப்போ உடனே ரம்யா வந்து நினைக்கிறாங்க, இந்த கன்றாவியெல்லாம் பார்க்குறோம்னு என் தலையில் எழுதி இருக்குது போது அந்த வீட்டிலேருந்து நான் கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு தீபா கிட்ட சொல்கிறாங்க. தீபா எனக்கு முக்கியமான கம்பெனியில் வந்து ஒரு ஒர்க் இருக்குடி, நான் போயிட்டு வரேன், நான் போயிட்டு ஈவினிங் போல் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் மைதிலி பார்த்தீங்கன்னா தீபாவோட ரூமுக்கு வராங்க. அப்போ பார்த்தீங்கன்னா தீபா வந்து கார்த்திக் வந்து ஒரு லெட்டர் ஒன்று எழுதி ரம்யா கிட்ட கொடுத்துருப்பாங்க. அந்த லெட்டர் பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து கிழிச்சு டஸ்ட்பினில் போட்டிருப்பாங்க. அந்த டஸ்ட்பினில் கிடக்கிற லெட்டர் வந்து மைதிலி வந்து பார்த்துருவாங்க. அதை கையோடு எடுத்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா தீபா ரூமுக்கு வருவாங்க. தீபாவும் பார்த்தீங்கன்னா இங்கே செம்ம சந்தோஷத்தில் இருப்பாங்க. கார்த்திக் சார் வந்து ரொம்பவே நம்மளை லவ் பண்ணுறது பொறுக்கு, அவருக்கு வந்து ரொம்பவே நம்மளை பிடிச்சி போய்த்து பொறுக்கு, அதனால தான் ஓயாமல் அடிக்கடி வந்து நம்மளை பார்க்க முடியாமல் இருக்க முடியல, அதனால தான் நம்மளை வந்து பார்த்துக்கிட்டே இருக்காரு அப்படின்னு நினச்சி தீபா பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ உடனே மைதிலி வந்து கேட்பாங்க, என்ன தீபா ரொம்ப சந்தோஷத்தில் இருக்க போருக்கு? ஆமாம் மைதிலி, கார்த்திக் சார் வந்து என்ன லவ் பண்ணுறாரா இல்லையான்னு தெரிஞ்சுக்க அவருக்கு ஒரு லெட்டர் ஒன்று எழுதி கொடுத்தேன் அம்மு கிட்ட, அவரே கொடுத்துட்டு வந்து அதை படிச்சுட்டு தான் அதை படிச்சதுலேருந்து கார்த்திக் சார் வந்து என்னையே பார்த்துக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி தீபா வந்து சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு மைதிலி வந்து செம்மையாக ஷாக்காயிருவாங்க. அப்போ உடனே மைதிலி வந்து சொல்லுவாங்க, தீபா நீ கொடுத்து விட்ட லெட்டர் வந்து இந்த லெட்டரான்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த கிழிஞ்சிருந்த லெட்டர் வந்து எடுத்து காமிப்பாங்க. அதை பார்த்த உடனே தீபா வந்து ரொம்பவே அதிர்ச்சி அடைவாங்க. அப்போ தீபா உடனே மைதிலி கிட்ட கேட்பாங்க, மைதிலி இந்த லெட்டர் வந்து நீ எங்கேருந்து எடுத்த அப்படின்னு. அதுக்கு உடனே மைதிலி வந்து சொல்லுவாங்க, தீபா அந்த டஸ்ட்பினில் தான் கிடந்துச்சு அப்படின்னு. நீ யாருக்கிட்ட தீபா கொடுத்தேன்னு கேட்பாங்க மைதிலி. அதுக்கு பார்த்தீங்கன்னா தீபா வந்து சொல்லுவாங்க, நான் என்னோடய ஃப்ரெண்டு அம்மு இருக்கால அவகிட்ட தான் கொடுத்தேன். அதை கேட்ட உடனே மைதிலி பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவப்படுவாங்க. உனக்கு அந்த லெட்டர் கொடுக்கறதுக்கு வேறு ஆளே கிடைக்கலையா தீபா, அந்த ரம்யா தான் உன்னை வந்து கார்த்திகிட்டேருந்து பிரிக்கணும்னு சதி திட்டத்தோட இங்கே சுற்றிக்கிட்டு இருக்கிறான், அது தெரியாமல் நீ போய்த்து அவளை வந்து கண்மூடித்தனமாக நீ நம்பிக்கிட்டு இருக்கியே தீபா அப்படிங்கிற மாதிரி மைதிலி பார்த்தீங்கன்னா அந்த ரம்யா மேலே வந்து ரொம்பவே கோவப்படுவாங்க. அப்போ தீபா உடனே கேட்பாங்க, என்ன மைதிலி சொல்கிற, எனக்கு ஒன்றுமே புரியலை அப்படிங்கிற மாதிரி தீபா வந்து கேட்பாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா மைதிலி வந்து சொல்லுவாங்க, அப்புறம் வேறு யார் பண்ணியிருப்பா அந்த காரியத்தை, அந்த ரம்யா தான் இதை பண்ணியிருக்கணும், அவள் தான் அந்த லவ் லெட்டரை வந்து கிழிச்சு போட்டிருக்கணும் கார்த்திகிட்ட கொடுக்காம.
அவள் எதுக்கு இந்த வீட்டுக்குள்ளே வரான்னு சரியாக உனக்கு தெரியாமல் நீ அந்த ரம்யா கூட நீ ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிட்டு இருக்க. மொதல் அவள் இந்த வீட்டுக்குள்ளே வரதே நீ மொதல் அவாய்ட் பண்ணு. இந்த வீட்டுக்குள்ளே ரம்யா வந்தாலே உனக்கும் கார்த்திக்கும் கல்யாணம் நடக்கிறதுல பெரிய பிரச்சனை தான் வரும். ஏன்னா போன டைமே அவள் தாலி எடுத்து மறைச்சி வச்சுக்கிட்டா. அதனால் வந்து அவளை அடிக்கடி வீட்டுக்குள்ளே அலோவ் பண்ணுற வேலை வச்சுக்காத அப்படின்னு சொல்லி மைதிலி பார்த்தீங்கன்னா தீபா கிட்ட வந்து ரொம்பவே கோவப்படுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யாவை தான் காட்டுறாங்க. ரம்யா என்ன பண்ணுறாங்கன்னா ரியாவை பார்க்கறதுக்கு அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. ரியா வந்து ரம்யாவை பார்த்த உடனே என்ன ரம்யா ரொம்ப டென்ஷனோட வரப்போருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே ரம்யா வந்து சொல்கிறாங்க, ஆமாம் நான் செம கோவத்தில் தான் வந்துக்கிட்டு இருக்கேன். அந்த தீபா என்னடா நான் கார்த்திகை லவ் பண்ணுறதுக்கு என்கிட்டே லெட்டர் எழுதி கொடுக்குறா. எனக்கு அதை பார்க்கும்போது செம கோவம் வந்துச்சு. அதனால் அந்த லெட்டரை பிடிச்சி கிழிச்சி அங்கேயே குப்பை தொட்டிலே போட்டுட்டு வந்துட்டேன். அதனால தான் நேராக ஒன்றை பார்க்கறதுக்காக வரேன். எப்படியாவது கார்த்திக்கும் தீபாவுக்கும் நடக்கிற அந்த கல்யாணத்தை வந்து எப்படியாவது தடுத்து நிறுத்தணும். அதுக்கு நீ தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து ரியா கிட்ட கேட்குறாங்க, என்ன ரியா நீ ஏதோ பிளான் சொல்கிறேன்னு சொன்னியல்ல, அந்த தீபா வந்து கார்த்திகிட்ட வந்து பிரிக்கிறதுக்கு என்ன பிளான் ஏதாச்சும் முடிவு பண்ணிட்டியா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரியா வந்து சொல்கிறாங்க, ரம்யா நான் சூப்பரான ஒரு பிளான் ஒன்று வச்சிருக்கிறேன். இதை மட்டும் நீ கண்டிப்பாக பண்ணிட்டியனா தீபா கிட்டேருந்து கார்த்திகை ஒரே அடியாக பிரிச்சிடலாம் அப்படின்னு ரியா வந்து சொன்னதோட அப்போ பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து சொல்கிறாங்க, ரியா நீ சொல்கிற ஐடியாவை எந்த ஐடியாவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லு. நான் கார்த்திகையும் தீபாவையும் பிரிக்கிறதுக்கு எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு வேணாலும் போவேன். ஏன்னா கார்த்திக் அடையிறதுக்கு நான் எந்த லெவலுக்கு வேணாலும் போவேன் அப்படிங்கிற மாதிரி ரியா கிட்ட வந்து சொல்கிறாங்க. அப்போ உடனே ரியா வந்து ரம்யா கிட்ட சொல்கிறாங்க, அப்போனா ஓகே ரம்யா, கண்டிப்பாக நீ இந்த அளவுக்கு துணிச்சிட்டியன்னா கண்டிப்பாக தீபா வந்து நீ கார்த்திக்லேருந்து எப்படியும் பிரிச்சிடலாம். அப்போ உடனே ரியா வந்து ரம்யா கிட்ட சொல்கிறாங்க, உனக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன், அப்போனா எனக்கு ஒரு கண்டிஷன், கண்டிப்பாக நீ கார்த்தியை கல்யாணம் பண்ணுறதுக்கு நான் முழு உதவி பண்ணுறேன். ஆனால் அந்த வீட்டோட சொத்தை முழுக்க நீ கண்டிப்பாக என் பேரில் எழுதி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரம்யா கிட்ட வந்து கேட்குறாங்க. அதுக்கு உடனே ரம்யா வந்து சொல்கிறாங்க, சொத்தெல்லாம் எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை, எனக்கு தேவை கார்த்தி மட்டும்தான். ஏன்னா என்கிட்டயே வேணும் வேண்டாங்கிற சொத்து இருக்குது. எனக்கு வந்து சொத்து மேலையெல்லாம் ஆசை இல்லை. நான் வந்து அந்த கார்த்திகை தான் லவ் பண்ணுறேன். அதனால் நான் அடைய விரும்புகிறதே கார்த்திகை மட்டும்தான். அதனால் நான் கார்த்திகை கல்யாணம் பண்ணிட்டேன்னா நானே அந்த சொத்தை முழுக்க உன் பேரில் எழுதி வச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி ரம்யா பார்த்தீங்கன்னா ரியா கிட்ட வந்து ஆசை காட்டுறாங்க. ரியாவும் பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து சொன்னது உண்மைன்னு நினச்சிக்கிட்டு ரம்யாவுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. அப்போ உடனே ரியா வந்து சொல்கிறாங்க ரம்யா கிட்ட, நீ மட்டும் என்னை ஏமாத்துறதுக்கு நினச்ச ரம்யா கண்டிப்பாக அந்த அபிராமியை போட்டு தள்ளுறதுக்கு துணிஞ்சவனா கண்டிப்பாக உன்னையும் போட்டு தள்ளிடுறேன், ஓகேவா? எனக்கு தேவை அந்த சொத்து மட்டும்தான், என்னை மட்டும் நீ ஏமாத்தலாம்னு நினைக்காத, அப்புறம் என்னோட ஒரு இன்னொரு மூஞ்ச நீ பார்க்க வேண்டியதாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ரியா வந்து சொல்கிறாங்க. அதுக்கு உடனே ரம்யா வந்து சொல்கிறாங்க, அப்படியெல்லாம் சான்ஸே இல்லை ரியா, கண்டிப்பாக எனக்கு தேவை கார்த்தி மட்டும்தான், கார்த்தி கிடச்சிட்டா எனக்கு அதுவே போதும். அதுக்கப்புறம் அந்த சொத்தை முழுக்க உன் பேர்லேயே நான் எழுதி வச்சிருக்கேன் ரியா, போதுமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு உடனே ரியா வந்து சொல்கிறாங்க, இப்போ தான் எனக்கு சந்தோஷமாக இருக்குது ரம்யா, கண்டிப்பாக உன்னோட காதலுக்கு நான் ஹெல்ப் பண்ணுவேன். சரி ரியா எனக்கு முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கிளம்பிடுறாங்க.